முன்பு வரைக்கும் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கை என்பது சாபக்கேடு அப்படின்றது மாதிரி தாங்க இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா இவர்களே இவருடைய வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? முக்கியமா சொல்ல போனா இவர்களுக்கு இவர்களே பிடிக்காதுன்றது தாங்க யதார்த்தமான உண்மை. அதாவது இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்ய போனாலும் சரி, செஞ்சாலும் சரி, தனக்குத்தானே கஷ்டத்தையும் தனக்குத்தானே வேதனைகளையும் கொடுத்து கொள்ளக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்கள் ஒருத்தங்கிட்ட நெருக்கமா பழகுறாங்க, நெருக்கமா இருக்காங்க அப்படின்னாலே அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை வச்சு பயன்படுத்திப்பாங்க. அது நல்லாவே தெரியும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆனாலும் கூட அவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் இவர்களுக்கு ரொம்ப அதிகங்க. மத்தவங்க தன்னை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட, மத்தவங்க தன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றது தெரிஞ்சும் கூட இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெருசா அதை எடுத்துக்க மாட்டாங்க. தன்னால ஒருத்தவங்க சந்தோஷப்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய வாழ்க்கையை கடந்து போவார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா நாளுக்கு நாள் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனை என்பது அதிகரிச்சிச்சுங்க. முக்கியமா தன்னால மத்தவங்க பயனடைக்கிறாங்கன்றதை விட இவர்களால, அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு பயன் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில பெரும் சங்கடங்களையும் பெரும் துயரங்களையும் வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படுதுங்க. இவர்கள் அடுத்தவர்களை நம்பி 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 ஏந்தி இன்னைக்கு வரைக்கும் வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியாமலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமலும் தடுத்து நிறுத்தப்பட்டு இவங்க செய்ய போறாங்க அப்படின்ற போது அந்த நேரத்துல கூட யாராவது ஒருத்தங்களால இவர்கள் ரொம்பவே துன்பப்படக்கூடிய நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்படுறாங்கங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இதற்கான தீர்வுகள் இவர்களுக்கு கிடைச்சிச்சா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. வாழ்க்கையில நம்பி ஏமாந்து போனாங்க. சாவு வரும், எப்ப வரும் அப்படின்ற அளவுக்கு கேட்கிற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில என்பது கஷ்டம் இருக்குதுங்க. ஆனா இனி இதுக்கப்புறம் இது வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் சந்தோஷங்களும் நடக்க போகுதுங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனிதாங்க இவருடைய வாழ்க்கை என்பது ஆரம்பிக்க போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பெரும் துயரம் அனுபவிச்சிருப்பீங்க, பெரும் கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கின்ற போது, உங்களுடைய வாழ்க்கைக்கான காலங்கள் இதுதான்ற போது நீங்க ஏன் அதை ஏத்துக்காம தவிர்க்க போறீங்க? அதை முழு மனசோட ஏத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழுங்க, சரிங்களா? சரி, இதனால் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களை விடுங்க, இதனால் வரைக்கும் நீங்க பார்த்த துன்பங்களை விடுங்க, இனி சந்தோஷத்தை பார்க்க போறீங்களே, அது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ இருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும், சரிங்களா? சரி, ரிஷப ராசிக்கார அன்பர்களே, முதலாவது ஒரு விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க கடனாளியா இருந்திருப்பீங்க. ஒருத்தவங்கிட்ட கடன் வாங்கிட்டு அதை இன்னைக்கு கொடுத்துடலாம் நாளைக்கு கொடுத்துடலாம்னு நீங்க நினைச்சுக்கிட்டே தான் இருக்க முடியுமே தவிர அதை உங்களால கொடுத்தபடியா இருக்க முடியாது. நீங்களும் கொடுக்க நினைச்சாலும் உங்ககிட்ட அந்த பணம் வந்தாலும் அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய செலவுகளால நீங்க யார்கிட்ட பணம் வாங்குனீங்களோ அவர்கள்கிட்ட திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு இது பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பண கஷ்டம் என்பது முழுவதுமாக தீங்குங்க. அதாவது நீங்க யார்கிட்ட பணம் வாங்கிட்டு பணத்தை கொடுக்க முடியாம ரொம்ப நாட்களாக தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீங்களோ அந்த நபர்கிட்ட பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வந்தடைவீங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் வாங்கியிருந்தாலும், அதாவது எப்படி சொல்லணும்னா இவர்கள் மற்றவங்க கிட்ட வாங்கியிருக்கக்கூடிய பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க, இவர்கிட்ட வாங்கின பணத்தை யாருமே திருப்பி கொடுக்க மாட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் இருந்திருக்கும் பாத்தீங்களா? அந்த வருத்தத்தை நீக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார்கிட்ட பணம் வாங்கியிருந்தாலும் அதையும் திருப்பி கொடுத்து கொடுத்ததையும் வாங்கி கொள்ளக்கூடிய நிலைமைகள் இப்போ வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கட்டாயம் உண்டாகும். பணப்பிரச்சனை என்பது தாங்க முதல் பிரச்சனையா இருந்துச்சு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதுவே தீரப்போகுதுன்னா வேற என்னங்க பிரச்சனை பெருசா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்களா? மற்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் இருக்கு, சில பிரச்சனைகள் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பண கஷ்டத்துல ஒரு தீர்வுகள் கிடைச்சாலும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில உங்களுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய சில சு சுப நிகழ்ச்சிகள் காரணமாக சுப நிகழ்ச்சிகள் காரணமாக பண செலவுகள் என்பது அதிகரிக்கும். முக்கியமா சொல்ல போனா நீங்க உங்களுடைய வீட்டுக்கு சொந்தக்காரங்க வர நிலைமையும் இல்லை நீங்க போக வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி போகும்பொழுதும் வரும்பொழுதும் அனாவசியமான செலவுகள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செல்வ கஷ்டம் தீரக்கூடிய நிலைமையில இந்த செலவுகளும் சேர்ந்து வரக்கூடிய நிலைமை என்பது இந்த ரிஷபராசிக்காக இருப்பதால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கணிசமா செலவு பண்றதை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. நீங்க இதுக்கு செலவு பண்ணணுமா, இது செலவு பண்ணலாமா அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா செலவை மேற்கொள்வது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நீங்க ஒரு விஷயம் பண்ணலாம்னு முடிவு பண்றீங்க, அதை பண்ணலான்னு போகும்போது அதை கொஞ்சம் இப்போ பண்ணவா இல்ல பொறுத்து பண்ணவான்றதை நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். அதுதான் சொல்றது, செலவு பண்றீங்க அப்படின்னா அதை யோசிச்சுட்டு பண்றது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, நீங்க ஒருத்தங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்ற போது அந்த உதவி அப்படின்றத நீங்க பொறுத்து இருந்து யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா இப்ப நீங்க செய்யக்கூடிய உதவின்றது உங்களுக்கு பலனளிக்காது கண்டிப்பா. ஏன்னா அவங்க சந்தோஷப்படுறதுக்காக செய்யக்கூடிய உதவின்றல உங்களுக்கு பலனளிக்காது. ஆனா நீங்க செய்யக்கூடிய உதவினால மறுபடியும் எப்படின்னா நீங்க ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சுட்டாங்க, ஆனா அந்த பணம் இருந்தா உங்களுக்கு உதவியா இருக்குன்ற பட்சத்துல நீங்க அதை செய்யணுமா வேணாமான்ற யோசிக்கிறது கிடையாது. முதல்ல எல்லாரும் சொல்லுவாங்க, என்னங்க உதவி செய்யறதே தப்புன்னு சொல்றேன். உதவி செய்யறது தப்பே கிடையாது, ரொம்ப நல்ல விஷயம், புண்ணியத்தை தள்ளி தரக்கூடிய விஷயம். ஆனா பிரச்சனை என்னன்னா நீ தன்னை மூல பாத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் மத்தவங்களுக்கு போகணும். அதாவது தன்னுக்குத்தான் ஒரு விஷயம் இருக்குதுங்களா, ஃபர்ஸ்ட் முத நான், அதுக்கப்புறம் தான் மத்தவங்கன்றத ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா எப்பவுமே இந்த ரிஷபராசிக்காக அப்படி புரிஞ்சு கிடையாது, மத்தவங்க மத்தவங்களே இருப்பாங்க. அதை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தெரியுமாங்க, இவர்களுடைய குடும்பத்தார்கள் மேல அதிகப்படியான கண்மூடித்தனமான நம்பிக்கை வைப்பதும் தன்னுடைய குடும்பத்தார்கள் எது சொன்னாலும் சரி என்பது நம்புவதும் தாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையை தன்னுடைய குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய விஷயமும் தன் குடும்பத்தார்கள் பேசக்கூடிய விஷயத்தையும் அப்படியே கேட்டு நம்பி அதை செய்யறதுலே இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கை இருக்கு. அதை நீங்க இந்த காலகட்ட நேரத்துல கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்பட போகுதுங்க. அதாவது இது நாள் வரைக்கும் அவர்கள் சொல் பேச்சு கேட்டு நடந்தீங்க, ஆனா இப்போ அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறதுன்றது நிச்சயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குடும்பத்தார்கள் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அந்த ஆலோசனை கேட்டுக்கொள்வது நல்லது. ஆனா அதை அப்படியே செய்வது முற்றிலும் தவறு. முக்கியமா இவங்க குடும்பத்தார்கள் மட்டும் இல்ல, நண்பர்கள் உறவினர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கூட நம்பி அதை செய்வாங்க. அதாவது எப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த பிசினஸ் இருக்குப்பா, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்ல உங்களை ஏற்று விடுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை எப்போதும் யார் சொன்னாலும் கேட்காதீங்க, செய்யவும் முன் வராதீங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, இந்த பிரான்ச்சைஸ் எடுத்தா உனக்கு காசு கொஞ்சம் நல்லா கிடைக்கும்பா, இந்த பிரான்ச்சைஸ் எடுத்தா கிடைக்கும்பான்னு சொல்லிட்டு மொத்த காசையும் ஒருத்தங்கிட்ட கொடுத்து வச்சுட்டு அவங்களுடைய பிரான்ச்சைஸ் வாங்கிப்பாங்க. ஆனா வாங்கினதுக்கு அப்புறமா இவங்களை அவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க. மிகப்பெரிய லாஸ்ல வந்து நின்றும் இவருடைய வாழ்க்கைன்றது. அதனால இப்படிப்பட்ட விஷயத்தையும் தவிர்ப்பது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயங்க. அப்படி இல்லாத பட்சத்துல இந்த ஒரு வேலை இருக்கு இங்க போ, அங்க ஒரு வேலை இருக்கு அங்க போன்னு சொல்லிட்டு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்காகவும் வெளிநாட்டு வேலைகளுக்காகவும் உங்களை யாராச்சும் ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா அதை இந்த காலகட்ட நேரத்துல கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் வெளிநாட்டுக்கு செல்வதில் கொஞ்சம் ஏமாற்றம் ஏற்படும். முக்கியமா சொல்லப்போனா ஏமாந்து போய் நீங்க அங்க போய் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். அதற்கு நீங்க பேசாம இங்கே இருந்தான்னு உங்களுக்கு தோணும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு யோசிச்சுட்டு செய்யுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கும். அதற்காகவாவது நீங்க யோசிச்சுட்டு செய்வது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். அதை அடுத்து இந்த முக்கியமா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கண் முன்னாடி தப்பு நடந்தும் இவங்க அப்படியே கண்டுக்காம போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கண் முன்னாடி தப்பு நடக்கும் போது ஐயோ பாவம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வருத்தப்பட்டு போவாங்க. ஆனா இனி அதை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு வரும். ஆனா அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் கூடுதலான பிரச்சனை என்பது ஏற்படும். அதனால நீங்க ஒரு விஷயத்த பிரச்சனை நடக்குதுன்னா அதை கேட்கறதும் கேட்காத உங்களுடைய விருப்பம் தான். ஆனா செய்வதற்கு முன்பு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அதனுடைய விளைவுகள் என்பது கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய நிலைமை. அதாவது இவர்களுடைய வாயினால, இவர்களுடைய வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களால இந்த ரிஷபராசிக்காரர்கள் சில இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதை தவிர்த்துப்பது இந்த காலகட்டம் நல்லது. அதை அடுத்து இந்த காதல் திருமண வாழ்க்கையில இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் என்பது ஏற்படும். இதனால் வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து காதல்ல சந்தோஷம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி சந்தோஷம் இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை மட்டுமே தான் நீங்கள் அமைச்சு கொள்ள மாதிரி இருக்க போகுது. அதனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனைகள் பெரிதா இருக்காது. ஆனா திருமண வாழ்க்கையில சில குளறுபாடுகள் ஏற்படும். உங்களுக்குள்ளேயே சில புரிதல்கள் இல்லாத கோவப்படக்கூடிய அந்த கோவப்பட்டு பேசக்கூடிய சண்டைகள் என்பது ஏற்படும். அதனால நீங்க பேசக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் யோசிச்சு பேசுறது நல்லது. ஏன்னா நீங்க கோவப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. ஆனா அந்த கோவப்பட்டு வார்த்தையை விட்டதுக்கு அப்புறமா அந்த விட்ட வார்த்தை என்பது மறுபடியும் மீட்டுக்கொள்ள முடியாதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால இந்த காலகட்ட கால சூழ்நிலைகள்ல நீங்க ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்பு, ஒருத்தங்களை பத்தி பேசுறதுக்கு முன்பு, ஒருத்தங்கிட்ட சொல்றதுக்கு முன்பு யோசிச்சுட்டு சொல்வது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதனால இந்த ரிஷபராசிக்காரர்கள் இனி செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா இதை செய்யலாமா வேணாமான்னு யோசிங்க. பேசுறதையும் சரி, எல்லா விஷயத்தையும் பண்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும். இது திருமண வாழ்க்கையிலும் சில குளறுபாடுகள் இருப்பதால அதை நீங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும், சரிங்களா? இப்போ நீங்க உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன் தான் சடான்னு ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க, அது மிகப்பெரிய பிரச்சனை மாறி பார்த்தீங்களா? அதை தவிர்ப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வது சிறந்ததாக இருக்கும். அதை அடுத்து இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் படிப்புல நல்ல கவனம் செலுத்துவாங்க, நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். அதுவும் இப்போ இந்த லீவ் விட்டுருக்காங்க, இந்த லீவ் விடுறதை தொடர்ந்து ஏற்படக்கூடிய ஸ்கூல்கள்ல நல்ல மதிப்பெண்களை பற்றி எல்லாரிடமும் பாராட்டுகளை பெறக்கூடிய நபராகவும் மாறுவார்கள். அந்த பாராட்டுகள் உங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு, அதாவது வீட்டு வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பைப் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்படின்னா வீடு எங்கேயாச்சும் உடஞ்சிருக்கிற மாதிரி இல்லை இந்த மாதிரி விஷயங்களை தீர்த்து அதாவது சரி பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நேரமும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் என்பது உண்டாகும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் தீர்ந்து சில நல்லது நடக்கும். சில கஷ்டங்கள் தீரும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் பார்த்து சூதானமா நடந்து கொள்வது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் நல்லதையும் பார்ப்பார்கள், கெட்டதையும் பார்ப்பார்கள்ன்றதை தெளிவாப்படுத்திக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தாங்க உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்குது. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தவங்களை நம்பி எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உங்களுக்கு எப்போதும் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதனால நீங்க எடுக்கக்கூடியதும் எடுக்க போ மற்றவங்க சொல்லக்கூடியதும் கேட்டுட்டு செயல்படுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை தவிர்த்துட்டு நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். நம்பிக்கையோடு காத்திருங்கள். ரிஷபராசினுடைய பொற்காலங்களாக இது அமையும். ரிஷபராசினுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நல்லதை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கும். நம்பிக்கையோடு வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்புங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.